ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டிமார்ட்டில் ஒரு சில திங்ஸ் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அதோட வீடியோ தான் உங்கள் கூட இன்றைக்கி நான் ஷேர் பண்ண போகிறேன். ஜஸ்ட் 49 ருபீஸ்க்கு 3 செட் ஆஃப் பிளேட் வாங்கியிருந்தேன். செராமிக் பிளேட்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் மூணு மூணு பிளேட் வாங்கியிருந்தேன். 39 ருபீஸ்க்கு இந்த 3 செட் ஆஃப் பாக்ஸ் வாங்கியிருந்தேன். ஒரு செட்டில் 2 பாக்ஸ் அவைலபிளாக இருந்துச்சு. இது வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம். சின்ன சின்ன திங்ஸ் எல்லாம் போட்டு ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த 2 செட் ஆஃப் டம்ளாஸ் வந்து 19 ருபீஸ்க்கு வாங்கியிருந்தேன். ஈச் 19 ருபீஸ். இது வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு, ஜூஸ்லாம் குடிக்கிறதுக்கு யூஸ் ஆகும் குழந்தைங்களுக்கு. இது வந்து ஜஸ்ட் 99 ருபீஸ் தான் இந்த ஸ்டோரேஜ் பாக்ஸுமே. இது மல்டி பர்பஸ்க்காக யூஸ் பண்ணிக்கலாம், ஃப்ரிட்ஜ்லையும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ் எல்லாமே போட்டு வைக்கிறதுக்கு யூஸ் ஆகும். இந்த பெடிகேர் கிட் வந்து 69 ருபீஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இதோட குவாலிட்டி சூப்பராக இருந்துச்சு. இந்த டின்னி புக் வந்து 55 ருபீஸ் தான். என் பையனுக்காக பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இந்த அப்சரா பென்சில் கிட் வந்து 99 ருபீஸ் தான். இதில் வந்து செட் ஆஃப் 5 கொடுத்துருந்தாங்க, 5 ஆர் 6 கொடுத்துருந்தாங்க. பென்சில் பாக்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் குட்டி சாஃப்ட்னர் வந்து இதுக்கு கொடுத்துருந்தாங்க. க்ரையான்ஸ் சாஃப்ட் பண்ணுறதுக்கும் பென்சில் சாஃப்ட்னர் கொடுத்துருந்தாங்க, ரப்பர் கொடுத்துருந்தாங்க, குட்டி ரப்பர்ஸ் கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.